அருமையானவர்களே, இந்த நாளிலும் அவருடைய வார்த்தையை நான் இடத்திலே கொண்டு வருகிறேன். மத்தேயு ஏழுல பார்த்தீங்கன்னா பதினோராம் வசனம் பாருங்களேன். ஆகையால் பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கிற அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? அப்ப இது இயேசு சொல்றார், கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள், தட்டுங்கள் அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும். இதெல்லாம் இயேசு பாருங்க சொல்லிட்டு வர்றப்ப ஒரு காரியத்தை சொல்றாரு. ஒன்பதாம் வசனம் பாருங்களேன். உங்களில் எந்த மனுஷனானாலும் தன்னிடத்தில் அப்பத்தை கேட்கிற தன் மகனுக்கு கல்லை கொடுப்பானா? மீனை கேட்டால் அவனுக்கு பாம்பை கொடுப்பானா? ஆகையால் பொல்லாதவர்கள். அப்ப ஜெபத்தை எப்படி கனெக்ட் பண்றாரு இயேசுனா, நீங்க ஏதோ இங்க இருந்து அப்படியே எங்கேயோ இருக்கிற கடவுளை நோக்கி ஜெபம் பண்றீங்க, அப்படி இல்லப்பா, இது ஒரு அப்பா பிள்ளை உறவு. அதை எவ்வளவு சிம்பிளிஃபை பண்ணிட்டாரு பாருங்க. அப்ப இன்னைக்கு நான் சொல்றேன், ஜெபம் என்பது தகப்பன் பிள்ளை உறவு. அப்பாக்கும் பிள்ளைக்கும் உள்ள உறவு தான் ஜெபமே. ஆண்ட ஆண்டவர் நாம் அவரிடத்துல அதிக நேரம் செலவிட என்று வேண்டும் என்று விரும்புகிறார். அப்ப நம்ம கேட்கிறதை அவர் நமக்கு கொடுப்பார். அப்ப இங்க இயேசு ஒண்ணு சொல்றாரு, பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை. அப்ப அவன் அப்பத்தை கேட்கிறான், நீ அப்பத்தை தான் கொடுக்குற. மீனை கேட்கிறான், மீனை தான் கொடுக்குற. அது மட்டும் இல்ல, அதுக்கு மேல நீ செய்யற இல்லையா? நீ ஏன் இப்படி இருக்கிறப்ப பரலோக பிதா. அப்ப இன்னைக்கு நான் சொல்றேன், தேவன் இந்த ஆண்டு நம்மை அவருடைய நன்மைகளால் திருப்தியாக்குவார். அதை எப்படி போட்டிருக்கு பாருங்களேன். தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? அப்ப இந்த ஆண்டு வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு அதிகமான நன்மைகளை செய்கிற தேவனாய் நம் தேவன் இந்த ஆண்டு முழுவதும் வெளிப்பட போகிறார். இந்த நன்மையானவைகளை செய்வது அதிக நிச்சயம். அது எப்படி உறுதியா சொல்ல முடியும்னா, பிதாவுக்கு ரொம்ப முக்கியமான ஒண்ணுன்னா இயேசு கிறிஸ்து, தமது செல்ல பேரான குமாரன், ஒரே பேரான குமாரன், அவரையே நமக்கு கொடுத்திருக்கிறார்னா மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? இந்த வெளிப்பாடு உங்களுக்கு இருக்கட்டும். இயேசுவையே எனக்காக பலியாக ஒப்பு கொடுத்த என் பிதா எனக்கு மற்ற எல்லா நன்மைகளையும் கொடுப்பது அதிக நிச்சயம். ஏன்னா அவர் இயேசுவே கொடுத்திருக்கிறார். ஆமென். அப்ப இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்காக இயேசுவையே கொடுத்த பிதா பல நன்மைகளை உங்களுக்காக வைத்திருக்கிறார். அந்த வெளிப்பாடு உங்களுக்கு இருக்கட்டும். அந்த பரலோக பிதாவினிடத்திலே தைரியமாய் கேளுங்கள். நீங்கள் கேட்கும் நன்மைகளையும் தருவார், நீங்கள் கேளாத நன்மைகளையும் தருவார். நன்மையானவைகளை தருவது அதிக நிச்சயம். நன்மையானவைகளை பெறுவது அதிக உறுதி. நன்மையானவைகளை பெற்று நல்ல வாழ்க்கை வாழ்வது தேவனுடைய சித்தம். இந்த ஆண்டு நீங்கள் தேவ சித்தத்தில் இருப்பீர்கள். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.